நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது இயேசு கிறிஸ்துவும் இந்து மத ஞானிகளும். இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்து மத ஞானிகளுக்கும் என்ன தொடர்பு என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் வேதம் என்ன சொல்கிறது, பைபிள் என்ன சொல்கிறது என்பதை அலசி ஆராய்வதே இந்த பதிவின் நோக்கம். இயேசு கிறிஸ்து மீண்டும் வருவார் என்று கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள். இஸ்லாமும் அதை சொல்கிறது. ஈசா நபி மீண்டும் பூமிக்கு வருவார் அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து இந்த உலகத்தை ஆளுவார்னு கிறிஸ்தவ இஸ்லாமிய மதங்கள் சொல்லுது. இந்த இயேசு கிறிஸ்துவுடன் வரப்போற ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் படை வீரர்கள் யார் என்றுதான் நம்ம பார்க்க போறோம். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவர் வானத்திலிருந்து இறங்கி வரும்போது அவரோட ஒரு பெரிய அவரின் அடியவர்கள் ஒரு பெரிய கூட்டம் ஒன்று அவர் கூட வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அப்போ அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்று சொல்லித்தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னு சொன்னா அவங்க கிறிஸ்தவர்கள் சொல்றாங்க எங்க இதுல இருந்து தான் வருவாங்கன்னு, முஸ்லீம்கள் சொல்றாங்க எங்க மதத்துல இருக்கிறவங்க தான் வருவாங்கன்னு சொல்லி. ஆனா வேதம் என்ன சொல்கிறது என்றால் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் அநேகர் வருவார் என்று சொல்லி பைபிள் சொல்லுது. இதுதான் நீங்க நல்லா புரிஞ்சு கொள்ளணும். இது சொன்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். ஆனா இயேசு கிறிஸ்து பிறப்பதையே இந்த உலகத்துக்கு அறிவித்தவர்கள் கிழக்கத்திய ஞானிகள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். முதன் முதலில் இயேசு கிறிஸ்து ஒருத்தர் பிறக்க போறாருங்கிறது யூதர்களுக்கோ கிறிஸ்தவர்களுக்கோ முஸ்லீம்களுக்கோ யாருக்குமே தெரியாது. ஆனா இந்தி இந்து ஞானிகள் இந்து தீர்க்கதரிசிகள் உணர்ந்தார்கள். அதனால இயேசு கிறிஸ்துவை போய் பார்க்கறதுக்கு போறாங்க. கரிய பவளையும் முத்தையும் எடுத்துக்கொண்டு வந்து பைபிள்ல இருக்கு. அவங்க போய் இயேசு கிறிஸ்துவுக்கு வாழ்த்து சொன்னாங்க. வாழ்த்து சொல் அந்த அதே போல இன்னும் பல சான்றுகள் இருக்கு. கிழக்கத்திய ஞானி சாலமோனின் ஞானத்தை எப்படி சொல்றாங்க, சாலமோனுக்கு இறைவன் மிகப்பெரிய ஞானத்தை கொடுத்தான்னு சொல்லி சுலைமான் நபிக்கு கொடுத்தாருன்னு சொல்லி கிறிஸ்தவ இஸ்லாமிய வேதங்கள் சொல்றது. அவருடைய அந்த ஞானம் இருக்கு பாத்தீங்களா, அது கிழக்கத்திய ஞானிகளை காட்டிலும் அதிகமாக இருந்தது. ஒரு வரையறை கொடுக்குறாங்கன்னா ஞானம்னா கிழக்கத்திய ஞானிகள் தான் ஞானம். அந்த ஞானத்தை விட அவர் கூட கொடுத்திருக்காருன்னு சொல்லி சொல்லும் பொழுது கிழக்கத்திய ஞானிகளுக்கு எவ்வளவு ஞானத்தை இறைவன் கொடுத்தார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளணும். அந்த கிழக்கத்திய ஞானிகள் யாருன்னு சொன்னால் உலகத்தின் கிழக்குன்னா இந்தியா. இந்தியாவில் இருக்க ஞானிகளைத்தான் பைபிள் மாறி மாறி சொல்லுது. அதே போல மோசேயுடன் இறுதி நாளில் அநேகர் கிழக்கிலிருந்து அநேகர் பந்தியில் இருப்பார்கள். கிழக்கிலிருந்து மேற்கிலிருந்து என்று சொல்லி சொல்லுது. வேற எங்க இருந்து இல்லை, கிழக்கிலிருந்து அப்படிங்கிறத தெளிவா சொல்லுது பைபிள். அப்போ இயேசு கிறிஸ்து கூட வரப்போறது யார்?
இயேசு கிறிஸ்து நான் தான் ஓம்ங்கிற மந்திரத்துல உள்ளவரே, ஆம் என்றும் ஆமைன் என்றும் இருப்பவர் சொல்வராவதுன்னு சொல்லி நான் ஓம் என்ற மந்திரம்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா நான் வார்த்தை, ஆதியில் இருந்த வார்த்தைன்னு சொல்றாரு. இந்து மதம் அதை ஏற்றுக்கொள்ளுது. அந்த அவர் வரப்போறாரு, அவர் கூட ரிஷிகள், முனிவர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள் இவங்கெல்லாம் ஒரு இதுல மிகப்பெரிய ஒரு இந்து மத டீம் ஒன்று அவர் கூட வருங்கிறது இது உறுதியான பைபிளின் வேதத்தின் இறைவனின் வார்த்தையின் வெளிப்பாடு. ஏனென்று சொன்னா அவர் வரும் பொழுது என்னென்ன நடக்கும்ங்கிறது சொல்லி பைபிள் சொல்லுது. வானத்திலிருந்து அவர் இறங்கி வரும் பொழுது எல்லார் கண்களும் அவரை காணும் என்றது. அப்போ எல்லா மதத்தை சேர்ந்தவங்களும் அவர் கூட வருவாங்கங்கிறது இதை உண்மைப்படுத்தக்கூடிய தகவல். கிறிஸ்தவ மதத்தை கேட்டால் எத்தனை இறை தூதர்கள் வந்திருப்பாங்கன்னா ஒரு ஐம்பது பேர் சொல்லுவாங்க. அதிகபட்சமாக ஒரு ஐம்பது பேர் சொல்ல முடியும் இறை தூதர்கள், இறை நேசர்கள். ஆனால் இஸ்லாமை கேட்டால் இறை தூதர்கள்னா ஒரு இருபத்தஞ்சு பேர் தான் அவங்களால சொல்ல முடியும். ஆனால் இந்து மதத்தை கேட்டால் அளவில்லாத பேரை சொல்லுவாங்க, லட்சக்கணக்காக சொல்லுவாங்க. இப்போ இயேசு கிறிஸ்து வரும்போது வரணும்னு சொன்னால் அவ்வளோ பேர் தான் அவங்களுக்கு தெரியும். ஐம்பதோ எழுபத்தஞ்சோ ஐம்பதோ நூறோ. மீதி உள்ள ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இயேசு கிறிஸ்துவோட வருவாங்கன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அந்த மீதி உள்ளவங்க யாருன்னு தான் கேள்வி. அவங்க தான் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு நான் சொல்கிறேன். நான் சொல்கிறேன்ல, வேதம் சொல்லுது. ஏன்னா வேதத்தின் ஆதாரத்தின்படி இயேசு கிறிஸ்து பிறப்பதை உலகத்துக்கு அறிவித்த கூட்டம் இந்த இந்து மத கூட்டம் என்பதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. அதே போல கிழக்கிலிருந்து அநேகர் பந்தியில் இருப்பார்கள் என்று சொல்லப்படுவதை நீங்கள் மறந்து விடக்கூடாது. இறுதி விருந்தில் கிழக்கிலிருந்து அநேகர் இருப்பாங்கன்னு சொல்லி சொல்லுது பைபிள். இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு? அந்த இயேசு கிறிஸ்து தன்னை குறித்து சொல்லும்போது ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறவர் சொல்கிறதாவது அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க உணர்ந்து கொள்ளணுங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த பதிவு. இந்த மூன்று மதத்தை சேர்ந்த அந்த ஒரே உண்மை ஓம் என்ற அந்த இறைவனின் வெளிப்பாடு பூமிக்கு வரப்போகுதுங்கிறத மூன்று மதங்களும் சொல்லுது. ஏன்னா முருகப்பெருமான் வருவாருங்கிறது ஒரு கதை இருக்கு. ஏன்னு சொன்னா முருகனுடைய அருங்கோண முக்கோணம் தான் யூதர்களின் சின்னமா இருக்கிறதை நீங்க மறந்து விடக்கூடாது. இவ்வாறு எல்லாமே ஒன்றுக்குள் ஒன்று ஒரே உண்மையை மாறி மாறி வேறு வேறு விதங்களில் சொல்கின்றன. இங்கிருந்து பார்த்தா ஒரே மாதிரி தெரியும், அங்கிருந்து பார்த்தா வேறு மாதிரி தெரியும். ஆனால் அந்த ஒரு உண்மை உண்மைதான். ஒரு கிளி ஒன்று மரத்தில் இருக்குன்னு வைங்களேன், இந்த பக்கத்துல இருந்து பார்க்கும்போது அது வேறு வியூவில் தெரியும், நேராக இருந்து பார்த்தா வேறு மாதிரி தெரியும், சைடில் இருந்து பார்த்தா வேறு மாதிரி தெரியும். அதே மாதிரி இந்த மூன்று மதங்களின் பாதை பார்வையில் இந்த நிகழ்வு இயேசு கிறிஸ்துவின் வருகையை விளக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். அதனால் நாங்கள் தான் என்று சொல்லி கிறிஸ்தவர்களோ முஸ்லீம்களோ சொல்ல முடியாது. இந்துக்களும் அவர் கூட வருவாங்கங்கிறத இந்த பதிவின் மூலம் இந்த உலகத்துக்கு நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். மிகுதியா மிகுதியான ஞானம் இறைவனால் கொடுக்கப்பட்டவர் என்று சொல்லி சொல்லும்போது இந்தியாவை தான் சொல்லுதாங்க, கிழக்கத்திய ஞானிகள் என்று தான் சொல்லுதாங்க. அதே போல சாலமோன் என்ற சுலைமான் நபி ஆண்ட தேசம் இந்து தேசம் தொடங்கி எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் என்று சொல்லி பைபிள்ல இருக்கு. இந்து தேசம் என்று ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எழுதப்பட்ட பைபிளிலேயே இந்து தேசம் தொடங்கி எத்தியோப்பியா தேசம் வரைக்கும் சுலைமான் நபி சாலமோன் ராஜா ஆண்டாருன்னு சொல்லி வரலாற்று பைபிள்லேயே இருக்கு. இதை விட வேற என்ன வேணும்? தேவனுடைய வார்த்தை, வானங்களும் பூமிகளும் ஒளிந்து போகும், தேவனுடைய வார்த்தை ஒளிந்து போவதில்லைன்னு வேதம் சொல்லுது. அப்ப இறைவன் சொன்ன இந்த வார்த்தைகள், இறைவன் இயேசு கிறிஸ்து பிறக்கிறத குறித்து சொன்னப்பட்ட விஷயங்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய உண்மை. அவர் கூட வரப்போற அந்த மீதியான ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர்ல இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் மிக அதிகமாக இருப்பாருங்கிற உண்மை எல்லாத்தையும் புள்ளி விவரமா சொல்லுது. திருமறை குர்ஆன் சொல்லுது, பைபிளும் சொல்லுது. இதை உணர்ந்து நாம் அனைவரும் சகோதரத்துடனும் ஒற்றுமையுடனும் வாழ அந்த எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் என்னையும் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.